ஒரு மனிதன் உலகத்தில் வாழும் போது சக மனிதர்களுக்கு சரியான முறையில அவருடைய உரிமையை வழங்காமல் அவர் இருந்து விட்டார் இது குறித்து எழுப்பப்பட்டு அல்லாத அவர்களுக்கு தண்டனை வழங்குவான் வெறுமனே இறைவனுக்கு தொண்டு செய்வது என்ன செய்ய முடியாதான் அல்லாஹுடைய அன்பை பெற்று விட முடியாது மறுமையில வந்து வெற்றி அடைந்து விட முடியாது இந்த செய்தி அதான் உணர்த்துது எப்படிப்பட்ட ஆன்மீகம் பாத்தீங்களா கடவுளை வணங்குவது மாத்திரம் இல்லாமல் கடவுளுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள் மாத்திரம் இல்லாமல் வாழும் போது மனிதர்களிடத்திலும் சரியாக வாழ வேண்டும் எந்த விதத்திலும் அநீதி இழைத்து விட கூடாது அப்படி இழைக்கப்பட்டால் அவர்கள் மறுமையில் வந்து அல்லாஹ் முறையிட்டால் அல்லாஹ் அந்த கணக்கை நேர் செய்வான் கணக்கு தீர்ப்பான் எப்பவேப்பட்ட அடிப்படையை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது இதற்கு மேல ஒரு மனித நேயத்தை வந்து சொல்ல முடியுமா இஸ்லாம் இப்படி தாங்க சொல்லுது இறை தூதர் மனித நேயத்தோடதாங்க இருக்க சொல்றாங்க இதுக்கு எங்களுக்கு ஏராளமான கூலி இருக்குங்க மரக்கிளையை அகற்றி போட்டவருக்கு அல்லாஹ் மன்னிக்கிறான் என்றால் வேற வேற செயல்பாட்டின் மூலமாக ஏதோ நம்மளால முடிஞ்ச சேவையை செய்கிறோம் அதுக்கு நன்மை இருக்காதா கண்டிப்பாக உண்டு அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் மனிதநேய செயல்களை செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா வரகாத்தோ கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹூ ரபுல் ஆலமீன் நம் மீது கடமையாக இருக்கின்ற இந்த ஜிம்மாவுடைய நாளில் அதை நிறைவேற்றுவதற்காக நாம் அனைவரும் இங்கே ஒன்று குழுமியிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் நபிகளார் போதித்த மனிதநேயம் என்கின்ற தலைப்பின் கீழ் செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம் அப்போ இந்த தலைப்புக்கான காரணம் என்னவென்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தையும் முஸ்லீம்களையும் குறிவைத்து தொடர்ச்சியாக வெறுப்பு பேச்சுக்கள் மூலமாக பலவிதமான செயல்பாடுகள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது இந்த நாட்டிலே ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக மாமான் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் அவர்களை பிளவுபடுத்தி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காகவும் தங்களை வளப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் சில பாசிச சக்திகள் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களில் அவங்க இஸ்லாத்தையும் முஸ்லீம்களை தான் குறி வைக்கிறாங்க இஸ்லாம் என்பது வந்து ஒரு பயங்கரமானது போன்றதும் அது போ அதை வந்து இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் கடைபிடிக்கிறார்கள் என்கின்ற தோற்றத்தை சித்தரிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்ப இஸ்லாமிய மார்கம் என்பது மனித நேயத்தை உச்சபட்சமாக போதிக்கிறது நபிகள் நாயகம் சல்லாஹிசலம் அவர்கள் மனித நேயத்தை எப்படியெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்பதையும் அது மாத்திரம் அதை செய்து காட்டக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் என்கின்ற செய்தியை அவ்வப்போது நாமும் அறிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து அதை பிறருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை அவசியம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது அதனால தான் இந்த தலைப்பு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானில் நபிகள் நாயகம் சல்லா அவர்களை குறித்து சொல்லும்போது வாசல் நாக்க லின்னாசி ரசூலா நபியே மனித குலத்திற்கு தூதராக உண்மை நாம் அனுப்புகின்றோம் என்று அல்லாஹு அலமின் தன்னுடைய திருமறை குரானில் குறிப்பிடுகிறான் அப்போ ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமான தூதராக முகமது நபி அவர்களை அல்லாஹு அனுப்பி தந்திருக்கிறான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஏராளமான அறிவுரைகள் ஏராளமான போதனைகள் வழிகாட்டுதல்கள் இது அத்தனையுமே இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள் சொல்லி இருக்கிறார்கள் இதில் மிக குறிப்பாக மனித நேயத்தை குறித்து அல்லாவுடைய தூதர் அவர்கள் மிக அதிகமாக போதித்து இருக்கிறார்கள் எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அத்தீனு நசிஹா பிறர் நலம் நாடுவது என்பதுதான் இஸ்லாம் இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாட வேண்டும் அப்ப இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும் பிறர் நலம் நாடக்கூடியவராக இருக்க வேண்டும் அந்த பிறராக யார் வேண்டாலும் இருக்கலாம் ஒரு முஸ்லீமாக இருக்கலாம் ஒரு இந்து சகோதரராக இருக்கலாம் அல்லது ஒரு கிறிஸ்துவ சகோதரராக இருக்கலாம் மதமே இல்லை கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நபராக கூட இருக்கலாம் அந்த பிறர் என்பது அப்ப யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நலம் நாட வேண்டும் அவர்களுக்கு துன்பத்தை இழைத்து விடக்கூடாது அநீதியை இழைத்து விடக்கூடாது ஏனென்றால் பிற நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்பதை நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் அது மாத்திரமல்ல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பிறருடைய அந்த உரிமையை குறித்து நமக்கு போதனை செய்யும் பொழுது எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா பிறருடைய உரிமை என்பது புனிதமானது நபிகள் நாயகம் நபிகள்நாயகம் சல்லாஹலம் அவங்க அந்த இறுதி அஞ்சியில் சொல்றாங்க மக்காவுடைய நகரத்துல துல்கஜி மாதத்தில் பிறை பத்தில் அல்லாவுடைய தூதர் உரை நிகழ்த்தும் போது சொல்கிறாங்க இந்த மாதம் எப்படி புனிதமானதோ இந்த நாள் எப்படி புனிதமானதோ இந்த நகரம் எப்படி புனிதமானதோ அதுபோன்று உங்களுக்கு பிறருடைய உயிர் என்பது பிறருடைய மானம் என்பது பிறருடைய கண்ணியம் என்பது அது அத்தனையும் உங்களுக்கு புனிதமானது என்று நபிகள் நாயகம் செல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார் இது சாதாரணம் ஒன்றும் இல்லைங்க அப்போ அல்லாஹுடைய தூதர் அவர்கள் போதனை செய்திருக்கக்கூடிய இந்த மனித நேயம் என்பது உச்சபட்சமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய மனித நேயம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது அதே போல இன்னும் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க இப்போ இது போன்ற அந்த விஷயங்களை ஒரு முஸ்லீம் சரியாக கடைபிடிக்கலை அவர் வாழ்கின்ற இந்த உலகத்தில் இந்த உலக வாழ்க்கையில சரியா கடைபிடிக்கல அவர் என்ன செய்யறாரு சில பேருக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியவராக இந்த உலகத்தில் வாழும் போது வாழ்ந்து விடுகிறார் இத மறுமையில அல்லா என்ன செய்வானா இது குறித்து விசாரிப்பான் அந்த பாதிக்கப்பட்ட நபர் இந்த சம்பந்தப்பட்ட இவரை மன்னிக்காதவரை அல்லாது மன்னிக்க மாட்டான் அது மாத்திரம் இல்லாமல் இவருக்கு தண்டனையும் அங்கே வழங்கப்படும் என்பல்லாம் நபிகள் நாயகம் சல்லாசலம் அவர்கள் எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க இதுக்கு மேல ஒரு மனிதநேயத்தை சொல்ல முடியுமா பல இடங்கள்ல பல சித்தாந்தங்கள்ல மனிதனையும் சொல்லப்படுகிறது ஆனால் மார்க்கத்தோடு தொடர்பு இதுதான் இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவது என்பதுதான் அடுத்தவருடைய அந்த உரிமை என்பது புனிதமான ஒன்று இங்கே தப்பும் தவறுமாக ஒரு முஸ்லீம் நடந்தார் என்றால் அவர் மறுமையில சிக்கிக் கொள்வார் என்கின்ற அளவுக்கு போதிப்பதை நம்ம பார்க்க முடியுமா மறுமையோடு தொடர்புபடுத்தி நபிகள் நாயகம் சல்லாசன் ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்கிறாங்க இது போன்ற சபையில மக்கள் திவாலாகி போனவர் என்றால் யார் தெரியுமா மக்கள் தான் சொல்றாங்க அல்லாவுடைய தூதரவர்களே யாரிடத்தில் வெள்ளி காசு இல்லையோ பணம் இல்லையோ பொருள் இல்லையோ அவர்தான் எங்களில் திவாலாகி போனவர் நபிகள் நாயகம் சல்லாசன சொல்றாங்க இல்லை என்னுடைய சமுதாயத்தில் ஒருத்தர் மறுமையில் வருவார் அவர் எப்படிப்பட்டவர் தொழுது இருப்பார் நோன்பு வைத்திருப்பார் வழங்கியிருப்பார் வருவார் அல்லாஹ் இவரை விசாரிக்க கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் சில பேர் இவரை குறித்து முறையிடுவார்கள் இந்த உலகத்தில் வாழும்போது எங்களை எங்களை இவரை துன்புறுத்தி விட்டார் எங்களை அடித்து விட்டார் என்றெல்லாம் முறையிடுவார்கள் அல்லாஹ் என்ன செய்வான் இவருடைய நன்மையை வாங்கி அவர்களுக்கு தந்துவிடுவான் இன்னும் சில பேர் எழுந்து இறைவா எங்களுக்கும் இவர் அநீதி இழைத்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள் அல்லாவிடத்திலே முறையிடுவார்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் செய்த அந்த தீமையை வாங்கி இவர் கணக்கில் ஏற்றி அல்லாது இவரை நரகத்துக்கு அனுப்பிவிடுவான் என்று நபிகள் நாயகம் சொல்லிவிட்டு சொன்னார்கள் இவர்தான் திவாலாகி போனவர் யோசித்து பாருங்கள் இதற்கு மேல உச்சமாக மனிதநேயத்தை சொல்ல முடியுமாங்க ஒரு மனிதன் உலகத்தில் வாழும் போது சக மனிதர்களுக்கு சரியான முறையில அவருடைய உரிமையை வழங்காமல் அவர் இருந்து விட்டார் இது குறித்து மறுமையில் கேள்வி எழுப்பப்பட்டு அல்லாத அவர்களுக்கு தண்டனை வழங்குவான் வெறுமனே இறைவனுக்கு தொண்டு செய்வது அதுல மாத்திரம் என்ன செய்ய முடியாதா அல்லாவுடைய அன்பை பெற்று விட முடியாது மறுமையில வந்து வெற்றி அடைந்து விட முடியாது இந்த செய்தி அதான் உணர்த்தது எப்படிப்பட்ட ஆன்மீகம் பார்த்தீங்களா இறைவனை கடவுளை வணங்குவது மாத்திரம் இல்லாமல் கடவுளுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள் மாத்திரம் இல்லாமல் வாழும் போது மனிதர்களிடத்திலும் சரியாக வாழ வேண்டும் எந்த விதத்திலும் அநீதி இழைத்து விட கூடாது அவர்கள் மறுமையில் வந்து அல்லாவிடத்தில் முறையிட்டால் அல்லா அந்த கணக்கை நேர் செய்வான் கணக்கு தீர்ப்பான் அங்க காசு போன இல்ல எப்பேற்பட்ட அடிப்படையை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது இதற்கு மேல ஒரு மனித நேயத்தை வந்து சொல்ல முடியுமா இன்னும் சொல்றாங்க நபிகள் நாயகம் சல்லாசிரம் அவங்க இதுல தண்டனை குறித்து சொல்றாங்களா இன்னொரு உதாரணத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அல்லாவுடைய அன்பை பெறுவதற்கு எப்படிப்பட்ட செயல் ஒன்று காரணமா இருக்கு பாருங்க ஒருத்தர் நடந்து செல்கிறார் வழியில வந்து மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய மர கிளையை அவர் காண்கிறார் அவர் அதை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார் அதனால் அவர் ஆரம்ப நேரத்திலே தொழக்கூடிய அந்த தொழுவை நேரம் என்பது தவறி விடுகிறது இப்படி அந்த சம்பவம் நடக்கிறது அந்த ஹதீசுடைய இறுதியில் அல்லாஹூர் அபுல் அவர் செஞ்ச இந்த அவருக்கு நன்றி செலுத்துகிறான் அப்படின்னா என்ன அர்த்தம் நன்மையை வழங்குகிறான் அதோடு மாத்திரம் இல்லாமல் அல்லாஹ் இவரை மன்னிக்கின்றான் என்ன செஞ்சார் அவர் அவர் செய்தது என்ன என்ன செயல் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது யாரும் துன்பப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இடையூறாக இருந்த மரக்கிளையை பாதையில் இருந்து அப்புறப்படுத்துகிறார் அதற்காக இறைவன் என்ன அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் அவருக்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான் என்றால் எப்பேற்பட்ட மாறுவங்க நம்ம தொழுதான் நன்மைங்க நம்ம நோவ வச்சா நன்மை ஜக்கரத்து கொடுத்தா நன்மை தர்மம் செய்த நன்மை இது போன்று அல்லாஹு பிறகு நாம் உதவும் போது மனித நேயத்தை வெளிப்படுத்தும் போது பிறருக்கு உதவியாக நாம் செயல்படும் போது இது போன்ற நன்மைகளை பாத்தீங்களா போற போக்குல சொல்லிட்டு போறது இல்லைங்க மறுமையை மறுமை விசாரணை வரைக்கும் போது மறுமை என்ன நாமெல்லாம் மரணித்த பிறகு அல்லாஹு உயிர் கொடுத்து விசாரிப்பானே அந்த மறுமை வரைக்கும் இந்த செயல்கள் தொடர்கிறது அப்ப மனித நேயத்தோடு ஒருத்தர் வாழாவிட்டால் அவர் இந்த இஸ்லாத்தை அதனுடைய அடிப்படையில் கடைபிடிக்காவிட்டால் அவர் அங்கே சிக்கிக் கொள்வார் என்று நபிகள் நாயகம் சல்லா அவங்க போதிக்கின்றார்கள் அதே போல போதனை மாத்திரம் இல்லாமல் நபிகள் நாயகம் சல்லாஹலம் அவங்க அதை செஞ்சு காட்டினாங்க அவங்க அந்த காலத்தில் வாழும்போது முஸ்லீம்கள் யூதர்கள் வேற ஒரு சமுதாயமா இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் அவங்களோடுதான் அல்லாவுடைய தூதர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் அல்லாஹ் ஒரு இறை தூதராக இருக்கிறார்கள் நாட்டுடைய ஒரு ராஜாவாக இருக்கிறார்கள் அப்படி இருந்தும் அவரிடத்தில் யூத சிறுவர் ஒருத்தர் பணி செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார் வாய்ப்பு இருக்கா இன்னைக்கு தான் முடியுமா அது ஆனால் அந்த யூத சிறுவருக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் ஆகும் போது நபிகள் நாயகம் சல்லாசலாம் அவர்கள் நேரடியாக சென்று அவரிடத்தில் நலம் விசாரித்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட மனித நேயம் அல்லாவுடைய தூதர் அவரிடத்தில் இருக்கக்கூடிய மிக சிறந்த சிறப்புங்க வெறும் வாய் வழியா மட்டும் சொல்லிட்டு போக அதை தன்னுடைய செயலில் அல்லாவுடைய தூதர் செயல்படுத்தி காட்டுவார்கள் நேரா போகணும் இருக்கா யாராவது அனுப்பி விசாரித்திருக்க முடியாதா தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் தானே அப்படின்லாம் பார்த்தாங்களா அதையும் தாண்டி அவர் முஸ்லீம் இல்லையே அப்படி பார்த்தாங்களா இல்லை நபிகள் நாயகம் சல்லாஸ்லம் அவரை ஒரு மனிதராக பார்த்தார்கள் உடல்நிலை சரியில்லை என்றால் நலம் விசாரிக்க நேராக சென்றார்கள் இது இன்னொரு சம்பவத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் ஒரு பிரேதம் கொண்டு வரப்படுகிறது நபிகள் நாயகம் சல்லாஹலம் எழுந்து நிற்கிறாங்க பிரயதனம் புரியுதா ஜனாசா இறந்த மனிதரின் உடல் கொண்டு வரப்படுகிறது நபிகள் நாயகம் எழுந்து நிற்கிறாங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் சொல்றாங்க அல்லாவுடைய தூதர் இந்த பிரேதத்துக்காக இந்த ஜனாசாக்காக அவங்க நீங்க எழுந்து நிற்கிறீங்க இது வந்து ஒரு ஈதருடைய ஜனாசா என்று தோழர்கள் சொல்லும்போது நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க தெரியுமா இருக்கட்டுமே அதுவும் ஒரு உயிர் தானே என்று நபிகள் நாயகம் சல்லாசலம் அவங்க என்ன செய்யறாங்க அவங்களுடைய அந்த நிலைப்பாட்டை அவங்களுடைய செய்தியை மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அந்த காட்சியை நாம பார்க்கிறோம் அதிசல் வாயிலாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் சல்லாசனம் அவர்களை கொன்று விட வேண்டும் என்பதற்காக இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக ஆட்டிறைச்சியிலே விசம் தடவினை செய்கிறாங்க ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் சல்லாசனம் அவர்களுக்கு விருந்தளிக்கிறேன் என்கின்ற பேரில கொடுக்குறாங்க அல்லாவுடைய தூதர் கொஞ்சம் சாப்பிட்டுறாங்க அந்த பாதிப்பு அல்லாவுடைய தூதருடைய அந்த தொண்டையில அந்த சதையில இருந்தது என்று செய்தியில நாம் பார்க்கிறோம் அப்படிப்பட்ட இல்லாமல் ஆக்க வேண்டும் கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கக்கூடிய அந்த பெண்மணியை கூட அவங்க ஒரு யூத பெண்மணி அந்த காலகட்டத்தில் அவங்களே என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் சல்லாஹம் அவர்கள் மன்னித்து விடுகிறார்கள் தோழர்கள் கொந்தளிக்கிறாங்க அல்லாவுடைய தூதர் அவர்களை என்ன வேலையை செஞ்சுட்டாங்க இவங்க நீங்க எங்கள்ட்ட ஒடுங்க நாங்க ஒரு கை என்றெல்லாம் நபிகள் நாயகம் அல்லா சலம் அவங்கள்ட்ட முறையிடுவாங்க அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க போட்டோம் என்று மன்னித்தார்கள் என்கின்ற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது நம்ம தொகுத்து சொல்வதற்கான காரணம் என்னவென்றால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம மனிதநேயம் சம்பந்தமாக இஸ்லாமத்தில் சொல்லப்பட்ட செய்திகளை இன்னும் ஏராளமான செய்திகளை நம்மால் எடுக்க முடியும் ஏராளமான செய்திகள் திருமுறை குரானிலும் நபிகள் நாயகம் சல்லாசனுடைய போதனையிலும் கொட்டி ஆனால் இந்த செய்தியை காரணம் என்ன இன்றைக்கு இவர்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த மத வெறுப்பு பிரச்சாரம் என்பது இதை என்ன செய்யறாங்க கொண்டு போய் மக்களுடைய மனதில விஷ கருத்தை விதைக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம் அப்ப இவர்களுடைய இந்த மத வெறுப்பு பேச்சை நம்மளுடைய மனிதநேய செயல்கள் மூலமாக நாம் எதிர்கொள்ள வேண்டும் எதுக்கு அப்படின்னா இன்னைக்கு அதை நோக்கி தான் நகர்ந்து கொண்டு இருக்கிறது ஏதோ ஒன்றை சங் பரிவார கும்பல் இன்றைக்கு விரும்பி கொண்டு இருக்கிறது நிம்மதியாக இருக்கக்கூடாது அனைவர்களும் வந்து ஒற்றுமையாக விடக்கூடாது தங்களுடைய காரியத்தை சாதிக்க முடியாது என்று ஒவ்வொரு செயலையும் என்ன செய்யறாங்க இப்படி மாற்றக்கூடியவர்களாக திரிக்கக்கூடியவர்களாக அதில் வந்து மத வெறுப்பு பேச்சை புகுத்த கூடியூர்களாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள் அவங்களுக்கு தெரிந்ததை அவங்க செஞ்சுட்ருக்கிறாங்க ஆனால் அன்பாக இருந்த சகோதர சகோதரிகள் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் போதித்து இருக்கிற அந்த அடிப்படையில் நாம் அனைவரும் அந்த வெறுப்பு பேச்சுகளை அவர்களுடைய செயல்களை மனிதநேய செயல்களின் அடிப்படையில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் அதுக்காக தான் இந்த செய்தி இப்போ அதில் நல்ல ரிசல்ட் இருக்குங்க நீங்கள் ஒரு காலகட்டத்தில் பாருங்கள் இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் வீடு தர மாட்டாங்க அந்த அளவுக்கு வந்து கடுமையா என்ன செஞ்சாங்க முஸ்லீம்கள் தீவிரவாதிகள் அப்படிலாம் வந்து பிரச்சாரம் செய்யப்பட்டது ஆனால் அல்லாவுடைய அருளை கொண்டு நாம் அனைவரும் களமிறங்கி ஒரு கட்டத்துல மழை வெள்ளம் சென்னையில மழை வெள்ளம் எல்லா இடங்களையும் நம்ம செஞ்சோம் அதுல நாம் களமிறங்கி இறைவனுடைய திருமுகத்திற்காக வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் இறங்கி நாம் செயல்பட்டோம் அடுத்து என்ன ரிசல்ட் வருது வாய்மார்கள் எல்லாம் எங்களுக்கு தாய்மார்களாக தெரிகிறார்கள் ரிசல்ட் வருதா இப்ப நீங்க கூட பாருங்க நடந்த நிகழ்வை வைத்து அதை வந்து முடிச்சு போட்டு இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை வந்து விதைக்கக்கூடிய சில இடங்கள்ல என்ன செஞ்சா தெரியுமா முஸ்லீம்கள் இடத்தில் நீங்கள் வியாபாரம் செய்யாதீர்கள் என்கின்ற கருத்துப்பட சில இடங்கள்ல வேடெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை பார்த்தோன்னு வைங்க இதுக்காக நாம இந்த தகவலை சொல்லுகிறோம் என்று சொன்னால் இது போன்று அவர்கள் வரக்கூடிய அந்த வழியில் நாம உள்ள இறங்கி பார்த்தீங்க அப்படின்னா அருளை கொண்டு அந்த மக்கள் உயிரை பொருட்படுத்தாமல் குதிரையொட்டிலாம் இருக்கிறாரு பாருங்க களமிறங்கி எதிரிகளோடு தீவிரவாதிகளோடு அதை சண்டையிட்டு தன்னுடைய உயிரையே வயத்துக் கொண்டார் அடிபட்ட அந்த ஒரு நபரை தன்னுடைய தோலில் சுமந்து வந்திருக்கிறார்கள் இப்படி பல வீடியோக்கள் பல செய்திகள் வந்தவண்ணும் இருந்தது அந்த காலகட்டத்தில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க நீங்க அப்படி அப்படி சொல்லாதீங்க இஸ்லாமியர்கள் முஸ்லீம்களை குறித்து அப்படி நீங்க பேசாதீங்க என்பது போன்று பல செய்திகள் வந்தது அப்ப இதே போன்று நாம் அனைவரும் ஏன்னா இன்னைக்கு இந்த காலகட்டம் அதை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது நாமும் நம்ம ஆல்ரெடி செய்து கொண்டிருக்கிறோம் மனித நேய சேவைகளையும் பணிகளை நாம் செய்யாமல் இல்லை இன்னும் நாம் அதிகப்படுத்த வேண்டும் என்னெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ இஸ்லாம் இப்படி தாங்க சொல்லுது இறை தூதர் மனித நேயத்தோட தான் இருக்க சொல்றாங்க இதுக்கு எங்களுக்கு ஏராளமான கூலி இருக்குங்க மரக்கிளையை அகற்றி போட்டவருக்கு அல்லா மன்னிக்கிறான் என்றால் வேற வேற செயல்பாட்டின் மூலமாக இப்ப வெயில் அடிக்குது தண்ணி தாகத்துக்கு நம்ம வந்து தண்ணீர் பொந்தல் வைக்கிறோம் ஏதோ நம்மளால முடிஞ்ச சேவையை செய்கிறோம் அதுக்கு நன்மை இருக்காதா கண்டிப்பாக உண்டு அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் மனிதநேய செயல்களை செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் எதை கேட்டமோ அதை செயல்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பினை தர வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்